பொம்பளை நீ என்ன காமனுக்கு மகனா
அக்கா பார்த்து தள்ளி நில்லுங்க, கூ பற்றிக்க போகுது.
மகனா என் நெஞ்சில் அம்பு
ஸ்பெஷலிஸ்ட் திருச்சி சாதனாதா.
இது என்ன இது?
விட்டுல சுருண்ட முடி, ஓஹோ என்ன
அக்கா உங்கள் மண்டையில் நீல முடி உங்கள் இருக்குமா?
கொஞ்சம் இழுக்குதையா காளியம்மா.
ஏம்மா கீழே வேற அடுப்பு இருக்குது, அதில் நெருப்பு இருக்குது, என்ன மாரியம்மா பார்த்து அம்மாய்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீ என்ன பௌர்ணமிக்கு மகளா மகளா என் நெஞ்சில் அம்பு விட்ட.
அப்படியே பற்றிக்கிட்டு எரிஞ்சால் நல்லா தான் இருக்கும்.
So that's the entire look. So இப்போ
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தன்னை முழு உணர்ந்த தருணம்.
அடங்கொம்மால.
பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஷேப் வந்து நல்லா எலிவேட் பண்ணி இந்த
எலிவேட் பண்ணி பார்த்தாலும் வயிறீங்க, பார்க்காம இருந்தாலும் வயிறீங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ட்ரெஸ் வந்து காட்டும். One thing that you have to make sure is
Make sure viral ஆகணும்னு நினைக்கிறீங்க போல், பார்த்துக்கலாம்.
எந்த ஆங்கிள் எப்படி தெரிஞ்சாலும் பரவாயில்ல.
எப்படி தெரிஞ்சாலும் போல் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஹிப்பு இல்லை அப்ஸ் அண்டு கரெக்டாக இருக்கும். என்ன ப்ரோ காஜ் முத்தி போச்சா? ஒரு வாட்டி இந்த மாதிரி வீடியோ போட்டீங்க, எந்த ஊரில் இருந்தாலும் கொண்டுடுவேன். நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஆட்டத்தில் நாங்களும் சேர்ந்துக்கலாமா ப்ரோ? நீங்கள் பண்ணுறத பார்த்து வீட்டில் போய் கேட்டால் செருப்பாலே அடிக்கிறாங்க ப்ரோ. ஏன் ப்ரோ?
உன்னை யாரு பிரிச்ச?
யாரும் பிரிக்கல, மோசன் போகிற இடத்தில் ஏண்டி பேசன்.
No comments, simply waste.
குறுக்க கோடு கிழிச்ச ரெண்டானே சொந்த
யாருடா பார்த்தா அந்த வேலையை இது இப்படி இருக்கு.
நாளாச்சு ரெண்டானே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு இந்த சாங் மாதிரி வேறு எந்த சாங்கும் மேட்ச் ஆகுமான்னு தெரியல. <laughs>
என்ன இது?
யாரெல்லாம் இந்த வீடியோ ரெண்டு வாட்டி பார்த்தீங்களோ லைக் பண்ணுங்க.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு.
நான் ஒரு முட்டாள், மேலே பார்த்துட்டு கீழே பார்க்கல. நம்ம கண்ட காட்சியெல்லாம் உண்மைதானா? டேய் மச்சான், புண்ண பாரு, பொருளை பார்க்காத. மச்சான் பார்த்தியா மச்சான், இந்த டெய்லி நான்
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படு.
இந்த மாதம் சூப் கிடைக்கும், நல்லா இருக்கும்.
No comments, simply waste.
அரைச்ச சந்தன குழம்பு என்ன வாசனை பிடிச்சு பொழங்கு.
வாசனை முடிச்சுட்டு போகிறேன், அதுக்கு முன்னாடி ரெண்டு இட்லி என்ன விலைன்னு சொல்லு.
நிறைய போடுறான்டா.
இப்போ அதை இருந்து கேட்டுக்கிறேன் ரெண்டு இட்லி என்ன விலைண்டு. அப்புறம் உங்கள் தொப்பை என்ன விலை?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நெத்தியில சுருண்ட முடி.
பார்த்துமா, பந்து அவுந்துக்குன்னு ஓடி போகுது, அப்புறம் பிடிக்க முடியாது.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
மேல கொஞ்சம் ஒதுக்கு, அட மேல கொஞ்சம் ஒதுக்கு.
மேலே கொஞ்சம் ஒதுக்குறேன், நீங்கள் மனசு வச்சா மத்திய அமைச்சர் கூட ஆகலாம்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.